Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஒரு iconic moment John Cena and Randy Orton பேசுகிற விஷயம் பல வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மீண்டும் நடந்திருக்குது. அதுவும் டைட்டிலுக்காக. இவங்க அப்படி என்ன பேசுனாங்க, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். சரி வாங்க அதை தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது ஜான்சனை பார்த்தீங்கன்னா அவருடைய கிரேட்டஸ்ட் எவர் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்போட இந்த ரிங்குக்கு வராரு. வரும்போதே வழக்கம் போல் பிளாக் கலர் இருக்குது. அந்த ரிங் அனௌன்சரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஒரு லெட்டர் எடுத்து இதை வாசிச்சு காட்டுன்னு சொல்றாரு. அவரும் பார்க்குறாரு, என்னடா அது ஒரு தடவைனா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் இதே ஒரு வேலையை வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு போல இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, கிரேட்டஸ்ட் எவர் டபிள்யூ சாம்பியன்னா அது ஜான்சனா தான். நான் 17 டைம் சாம்பியன் ஆகிட்டோம்ல, அப்போ நான் தானே கிரேட்டஸ்ட் சாம்பியன், ஏன் பேரை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாரு. ஜான்சனாவை சொன்னதுக்கப்புறம் ஜான்சனா பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல ராண்டி ஆர்டனுடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. த வைப்பர் ராண்டி ஆர்டன் இந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அப்படியே மாறுது. ஓப்பனாகவே கேட்டார், 25 வருஷமாக உனக்கு உன் கேரக்டரை மாற்றிக்க தெரியாமல் இருந்தது, உன் கேரக்டரை பார்த்து மற்றவங்க உன்ன மாதிரி மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க ஜான். ஆனால் இப்போ 25 வருஷத்துக்கு அப்புறமும் உன் கேரக்டரை நீ எதுக்கு மாற்றின, இப்போ நீ எதுக்கு மாறுன? பல குழந்தைகளுக்கு உண்மையிலே ஜான் நீ ஒரு ரோல் மாடல். உன் நேசித்தாங்க, உன்னை மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணாங்க, உன்னை மாதிரி இருந்தாங்க. நீ அந்தளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். ஸோ அதனால் உன்னை பார்த்து எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகி உன்னை ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ எதுக்காக நீ இப்போ மாறின? உன்கிட்ட இருக்குது இந்த டைட்டிலா? இல்லை ஜான், நான் வந்து 25 வருஷமாக உன்னை பார்க்குறேன். உனக்கு தோளுக்கு தோள் நண்பனாக இருந்திருக்கிறேன், தோளுக்கு தோள் கெட்டவனாக இருந்திருக்கிறேன், உனக்கு எதிரியாக இருந்திருக்கேன், உனக்கு ஆப்போனண்ட்டாக இருந்திருக்கிறேன். எனி மோர் நான் இப்போ உன் கூட பக்கத்தில் நிற்கும் போது கூட நண்பனா இல்லை விரோதியா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் 25 வருஷமாக நான் உன்னை பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இருந்தால் ஜான் மாதிரி இருக்கணும், நேசிச்சா ஜான் மாதிரி நேசிக்கணும் அப்படின்னு. ஆனால் இப்போ நீ எதுக்காக உன் கேரக்டரை இத்தனை வருஷம் கழித்து மாற்றின? ஜான், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஜான் சீனா வந்து போகணும், ஜான் சீனா வந்து இந்த இடத்துல நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க நீ நினைக்கிற. இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே உன்னை ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாருக்குமே நீ தான் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல். இந்த இடத்துல ராண்டி ஆர்டன் நான் நிற்கிறேன், நீ நிற்கிறேன் அப்படிங்கிறத தவிர்த்து உன்னுடைய கேரக்டர் இந்த இடத்துல நிற்கலை. அதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம்.
நான் பார்த்துக்க ஜானு, நாம் இந்த இடத்துல இன்றைக்கி இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் 25 வருஷம் என்ன மினிமம் இன்னும் 250 இயர்ஸ் கடஞ்சாலும் ஒருத்தரோட பேரை வந்து இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரி பேசிக்கிட்டே இருக்கும். அது உன் பேரை. ஜான்ஸ்னா எப்படிப்பட்டவர் தெரியுமா, எப்படிப்பட்ட பேபி ஃபேஸ் தெரியுமா, எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன் பேரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ இப்போ பண்ணிகிட்ருக்கியே, இது உன் கெரியருடைய பின் நிலைவுக்கு போயிருச்சு. உன் கெரியர் அப்படியே பின்னாடி தூக்கிட்டு போயிருச்சு. நீ எவ்வளோ நாள் இவ்வளோ பண்ணியே எல்லாத்தையுமே நாசமாக போயிடுச்சு, பண்ணியும் பிரோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. 25 வருஷமாக நீ நல்லவனாக இருந்துட்டு இப்போ இப்படி பண்ணுறது உண்மையிலேயே சரியில்லை ஜான். நீ கண்டிப்பாக மாறியாகணும். இது எனக்காக இல்லை, இந்த மக்களுக்காக நீ கண்டிப்பாக மாறியாகணும். இது நீ ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்க ஜான், இது என்னுடைய லாஸ்ட் ரைட் லாஸ்ட் ரைடுன்னு. ஆனால் நான் உன்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, நான் உன்கிட்ட பேசுகிற கெட்டவனான ஜான்சனா கிட்டே இது ஒரு லாஸ்ட் ரைடாக இருக்கணும். இதுக்கப்புறமா நீ பழைய ஜானாக தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் வந்து ஜான்சனா கிட்டே பேசுகிறாரு. ஜான்சனா சும்மா இருப்பாரா? கொஞ்சம் பார்த்தாரு, அடுத்து அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. 25 வருஷமா ராண்டி, ஓ 25 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? 25 வருஷமாக இந்த குழந்தைகளுடைய நாயகனா, குழந்தைகளுடைய ஒரு ஹீரோவா, மக்களெல்லாம் குழந்தைகளுடைய ஹீரோவா? ஏன் you are அந்த குழந்தைகள் ஏன் அப்போ இன்னும் முட்டாளாக இருக்குது? உங்கள் குழந்தைகள் என்ன ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டுன்னா என்ன மாதிரி டேலண்டான பர்சனாக இருக்கணும். 17 முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறேன். என்ன மாதிரி ஒரு டேலண்டான பர்சனாக தானே இருக்கணும். அப்போ ஏன் என் முன்னாடி இருக்கிற ராண்டி ஆர்டன் மாதிரி குறுக்கு புத்தி உடையவனாக இருக்கிறாங்க? ஏன்னா ராண்டி, இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு பேசுகிறியா? 25 இயர்ஸ் எனக்கு ஆட்டம் காட்டின ஒருத்தன், என் கையை விலங்கு போட்டு என் நெஞ்சிலேயே அடித்த ஒருத்தன் இப்போ இப்படி நேர்மையாக பேசுகிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாரு ராண்டி, நான் 17 டைம் சாம்பியன். என்கிட்ட 17 தடவை சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல நிற்கிற நீ வின் பண்ணியிருக்கியா? ஃபஸ்ட்டு எனக்கான தகுதியான ஆள்கிட்ட தான் நான் பேசுவேன், மற்றபடி எவன்கிட்டே நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்கிறாரு. இதுக்கு ராண்டி ஆர்டனும் பதிலடி கொடுக்குறாரு. ஜான், உனக்கு என்னப்பா, நீ தோத்தாலும் ஜெயித்தாலும் ஹாலிவுட் பக்கம் போயிடுவ. ஆனால் நாங்கள் அப்படியா? இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் தான் கிடக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ஹாலிவுட் போனதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டர் மாறுவியே. அந்த மாதிரி இப்போ மீண்டும் நீ கேரக்டர் மாறிட்டு இருக்கிற. John, this is not the Hollywood. இது படம் கிடையாது, இது WWE.
இது WWE யூனிவர்ஸில் ஒன்று வேணும்னா நம்ம எவ்வளோ வேணாலும் போராடலாம். இது நான் சொல்லலை, 20 வருஷத்துக்கு முன்னாடி நீ சொன்ன விஷயம். இப்போ மீண்டும் 20 வருஷம் கழிச்சு உன்கிட்ட சொல்கிறேன். எதுக்காகனா உன் 25 வருஷ கேரக்டரை காப்பாற்றுறதுக்காக. ஜான், நீ எப்போவுமே நல்லவனாரு, எப்போவுமே கெட்டவர் அப்படிங்கிறத நான் பற்றி பேசலை. நீ இந்த குழந்தைகளுக்கு எப்போவுமே வந்து ஒரு நாயகனாரு, அதை மாற்றிக்காத. அதுதான் உன் கேரக்டர், அதுதான் உன்னுடைய நிலைமை. அண்ட் நீ ஒரு விஷயம் சொன்னியே, நீ வந்து என் தகுதிக்கு இல்லாத ஆள் அப்படின்னு. அந்த தகுதியை நோக்கி தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. தகுதியை நோக்கி வந்திருக்கியா? நான் அதுக்கு ஜான்சனா பதிலடி கொடுக்குறாரு. நான் பாரு ராண்டி, நான் 17 தடவை வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி டபிள்யூபிள்யூல ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே அதிக முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி நிற்கேன். ஆனால் ஏன் முன்னாடி நிற்கிற ராண்டி ஆர்டன் வெறும் 14 முறை வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன். என்னை வீழ்த்தி நீ இப்போ சாம்பியன் ஆனாலும் 15 தான். அதுக்கப்புறமாவும் 2 முறை நீ சாம்பியன் ஆகணும். ஸோ டோட்டலி நான் வந்து உன்னை விட டைட்டில் ரேஜினில் 3 மடங்கு அதிகமாக இருக்கேன். ஸோ நீ என்னோட நிலைமைக்கு வரணும்னா எவ்வளோ வருஷம் ஆகும்? இந்த 17 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண என்கிட்ட உன் 3 தலைமுறையும் வந்து என் கூட பேசுறதுக்கு தகுதி இல்லை. ஏன்னா உன் 3 தலைமுறையில் இருக்கிற 3 பேரும் சேர்ந்தா கூட இந்த 17 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்தில் யாரும் சொல்ல முடியாது. அதாவது உங்கள் 3 தலைமுறையில் அவங்க அப்பா, உங்கள் தாத்தா, நீ 3 பேரும் சேர்ந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புடைய கவுண்டன் போட்டால் கூட 17 வரல. அப்போ நீங்கள் 3 ஜெனரேஷனை தவிர்த்து இந்த ஒரு ஜெனரேஷன் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உங்கள் அப்பா தாத்தாவை விட நான் தாண்டா கெத்து, அவங்க கூட என்னுடைய டைட்டில் ரீஜன் கிட்ட வர முடியல பற்றியா அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டனை பற்றி சொல்கிறாரு. ராண்டி ஆர்டன் வந்ததே அந்த டைட்டிலுக்காக, அதை பற்றியே பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, ஜான் நீ சொன்னது சரிதான், நீ 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன், நான் 14 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன். ஆனால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எதுக்கு தெரியுமா? என் 14 15 மாற்றதுக்காக. ஒன் மோர் டைம் என்னுடைய டைட்டிலுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக. நீ தைரியமான ஆள் தானே, நீ ரொம்பவே தைரியசாலி தானே, ஹாலிவுட்டின் செல்லை பிள்ளை நீ தானே ஜான். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், இப்போ இந்த இடத்துல உன்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை எனக்கு எதிராக நீ வந்து போட்டியிடணும். அப்போது நான் உன்கிட்ட இருந்து இந்த டைட்டிலை பிடுங்கி 15 முறை ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை பார்த்து சொல்கிறாரு. அதுக்கு ஜான் சொல்கிறாரு, ஓ நீ 15 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும், அதுக்காக தான் இப்போ என்னை நோக்கி வந்திருக்கிறியா?
சரி ராண்டி, நீ 17 தடவை ஹெவி சாம்பியன் ஆகணும்னா நான் உனக்கு சான்ஸ். இப்போ இந்த இடத்துல ரெஃப்ரியை கூப்பிட்டு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கலாம். ஆனால் நான் நடத்த மாட்டேன். இந்த 25 வருஷத்தில் உனக்கும் எனக்கும் எவ்வளவு தடவை நடந்திருக்குல்ல, இதை பேக்லாஷில் வச்சா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல. ஏன்னா ராண்டி, இந்த வருஷம் பேக்லாஷ் உன்னுடைய ஹோம் டவுன், உன்னுடைய சொந்த ஊரில் நடக்குது. உங்கள் அப்பா உங்கள் அம்மா எல்லாருமே வாழ்ந்த ஊர், நீ பிறந்த ஊர், அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ், அதில் நடக்குது. அதில் வந்து பேக்லாஷ் நடக்கிறதுனால பேக்லாஷில் என்னுடைய டைட்டிலை வந்து டிஃபெண்ட் பண்ணுறேன். இந்த இடத்துலையே இந்த நேரத்தில் கூட என்னோடய டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி நான் ரீட்டைன் பண்ணிடுவேன், பிரச்சனை இல்லை. ஆனால் பேக்லாஷ் உன்னுடைய சொந்த ஊரில் நீ தோற்று போகணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும், அதுதான் எனக்கு தேவை. பேக்லாஷில் வந்து என்னுடைய டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணுறேன், இப்போ டிஃபெண்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா வந்து ராண்டி ஆர்டனை பற்றி பேசிட்டு ராண்டி ஆர்டன் கிட்ட டைட்டிலை தூக்கி எறிகிறாரு. ராண்டி ஆர்டனை பிடிக்கும் போது ராண்டி ஆர்டனையும் அட்டாக் பண்ணுறாரு. ஆனால் ராண்டி ஆர்டனை பற்றி தெரியலையே ஜான், பல வருஷம் 25 வருஷம் பழகி இருக்கிறீங்க, அந்த ஆளை பற்றி தெரியலையே. தனக்கான வாய்ப்பு கிடச்சோன்னே ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு ஆர்கேவை போட்டு டைட்டில் தூக்கி காட்டியிருக்காரு. ஸோ அஃபிஷியலி ராண்டி வர்சஸ் ஜான் பேக்லாஷில் கன்ஃபார்ம் ஆகிட்டுங்க.